எங்க காணோம்? இங்கே தானே வச்சிருந்தோம். ஏ சாரா, என் ஹேண்ட்பேக்கில் ஐநூறு வச்சிருந்தேன் பாத்தியா?
நான் பார்க்கலையே ஆயிஷா.
பொய் சொல்லாத, நீ தான் எடுத்திருப்ப.
ஏ ஆயிஷா, நான் தான் எடுக்கலைன்னு சொல்கிறேன்ல. இந்த குரான் மேலே சத்தியமாக நான் எடுக்கவே இல்லை.
அதுக்கே சாரா குரான் மேலே போய் சத்தியம் செய்யற? அல்லாஹ் தவிர வேற எந்த பொருளையுமே வந்து சத்தியம் செய்யக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, சத்தியம் செய்ய விரும்புகின்றவன் அல்லாஹ்வின் மீதே சத்தியம் செய்யட்டும் அல்லது வாயை மூடி இருக்கட்டும். அதே மாதிரி படைப்பினங்கள் மீதும் சத்தியம் செய்யக்கூடாது. அப்படி குர்ஆனை முன்னிறுத்தி சத்தியம் செய்யணும்னா இந்த குர்ஆனை அருளிய இறைவன் மீது சத்தியம் அப்படின்னு சத்தியம் செய்யலாம், சரியா? இனிமே அல்லாஹ்வை தவிர எதன் மீதும் நீ வந்து சத்தியம் செய்யாத, சரியா?
புக்கு எங்கே வச்சேன்? ஓ, இங்கே இருக்கா?
ஏ சாரா, தொழுதுகிட்டு இருக்கே, நீ பாட்டுக்கு குறுக்க போற?
புக் எடுக்க தானே போனேன்.
தொழுகும் போது குறுக்க போகக்கூடாது சாரா. அப்படி குறுக்க போறவங்க ஷைத்தான் ஆவார்கள் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் இது வந்து ரொம்ப பாவமான காரியம். தொழுபவருக்கு குறுக்கே செல்பவர் இந்த பாவத்தை அறிந்தால் அவருக்கு குறுக்கே செல்வதற்கு பதில் நாற்பது நாட்கள் நின்று கொண்டு இருப்பது அவருக்கு நல்லதாக தோன்றும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. சரியா? இனிமே யார் தொழுதாலும் குறுக்க போகாத. ஏ சாரா, என்ன உருவப்படத்தை வரைஞ்சுக்கிட்டு இருக்க?
நாளைக்கு எங்கள் ஸ்கூலில் டிராயிங் காம்படிஷன், அதனால தான் நான் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அப்பனா நீ இதுக்கு உயிர் கொடுக்கணும்.
என்ன சொல்கிற ஆயிஷா?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க, யாரேனும் ஒரு உருவத்தை வரைந்தால் வரைந்தவர் அதற்கு உயிர் கொடுக்கும் வரை அல்லாஹ் மறுமையில் அவரை வேதனை செய்வான். ஆனா அவங்களால அந்த உருவத்துக்கு உயிர் கொடுக்கவே முடியாது.
அப்படியே ஆயிஷா, எனக்கு இந்த விஷயம் தெரியாம போச்சே. சரி, நான் காம்படிஷனில் விட்டு விலகிடுறேன்.
நீ காம்படிஷனை விட்டுலாம் விலக வேண்டாம். நீ உருவப்படம் இல்லாம உருவமற்ற இயற்கையான படங்களுக்கு இஸ்லாத்துல அனுமதி இருக்கு.